Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? டிஃபன் நல்லா முடிச்சிட்ருப்பீங்க. டைம் வந்து ஒம்பது மணி தான் ஆகுது. இப்போ வந்து டிஃபன் என்ன செய்கிறதுன்னு தெரியல. மாவு கொஞ்சமாக தான் இருந்துச்சு, அது பத்தாது. இப்போ வந்து சரி, மாவு இல்லாத டைமில் ஏதாவது நம்ம பண்ணுவோம் இல்லையா? மாவு இல்லைன்னா தோசை மாவு இல்லை, மற்ற மாவெல்லாம் இருக்குது. இருந்தாலும் சரி இது ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக ஒரு அரிசி மாவு தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தோசை நம்ம செய்கிறதுக்கு அரிசி மாவு வந்து ஒரு ரெண்டு கப் எடுத்துக்கோங்க. கோதுமை மாவு ஒரு இவ்வளோண்டு எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் போட்டு நல்லா கலந்துட்டு இருங்க. அதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டுட்டு கொஞ்சம் நல்லா கலந்துக்கலாம். இந்த தோசை வந்து ரவா தோசை மாதிரியே இருக்கும். ஆனால் இதில் நம்ம ரவை போட போகிறதில்ல. வெறும் அரிசி மாவும் கோதுமை மாவு ஒரு சின்ன ஒரு ரெண்டு ஒரு சின்ன கப்பில் ஒரு ரெண்டு ஸ்பூனுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் எடுத்துருக்கோம். இதை கொஞ்சம் நல்லா தண்ணி மாதிரி கரைச்சிக்குவோம். இருங்க, கரைச்சிடுறேன். இப்போ பாருங்கள், இதை இந்த பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம என்ன போட்டிருக்கோம் இதில்? அரிசி மாவும் அரிசி மாவு ஒரு ரெண்டு கப்பு, கோதுமை மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, அவ்வளோதான். உப்பு போட்டிருக்கோம். உப்பு போட்டு இந்த அளவுக்கு தண்ணி பதமாக கரைச்சி வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். ஒரு ஆஃப் அன் ஹவர் ரெஸ்ட்டில் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம அதில் வெங்காயம் கேரட்டெல்லாம் போட்டு நம்ம தோசை ஊற்ற போகிறோம். தோசை ஊற்றிட்டு தேங்காய் சட்னி வச்சு இந்த தோசை சாப்பிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இருங்க, நான் செஞ்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அரை மணி நேரம் ஊறிச்சுன்னா இப்படி இருக்கும். இவ்வளோ தண்ணியாக இருந்தால் தான் நம்மளுக்கு தோசை வந்து கொஞ்சம் ரவா தோசை மாதிரி நல்லா வரும். பாருங்கள், சட்னிக்கு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் சட்னிக்கு தேங்காயெல்லாம் போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து ஏன் போட்டிருக்கேன்னு நான் நினைப்பீங்க நிறைய பேர். தேங்காய் சட்னிக்காகட்டும் கடல சட்னிக்காகட்டும் ஒரு வெங்காயம் ஒரு பாதி வெங்காயம் போட்டு ஆட்டினிங்கன்னா சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், கேரட் கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கேரட் போட்டுட்டு பாருங்கள், வெங்காயமும் பச்சை மிளகாவும் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா இதில் மிளகு சீரகம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், கொத்தமல்லி கருவேப்பிலை கழுவி வச்சுருக்கேன், அது கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா கலந்துட்டு தோசை ஊற்ற வேண்டியது தான். இதுவெல்லாம் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். அப்போ வேணால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இங்கே பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? இந்த அளவுக்கு தோசை ஊற்றிடலாமா? வாங்க. பார்த்தீங்களா எப்படி மொறு மொறுன்னு ரவா தோசை மாதிரி வந்துடுச்சு. தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரவா தோசை மாதிரியே இருக்கும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். ஓகேவா? என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே பாய். அடுத்த வீடியோவில் லஞ்ச் வீடியோவில் சந்திக்கலாம். ஓகேவா? வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். பாய்.